விபசாரக்காரன் எதை கெடுத்து போடுகிறான்? ஏ. ஒழுக்கம், பி. ஆத்துமா, சி. சத்தியம், டி. குடும்பம். சரியான விடை பி. ஆத்துமா. வாதையையும் லட்சையையும் அடைவது யார்? ஏ. நீதிமான், பி. பாவி, சி. மூடர், டி. விபச்சாரக்காரர். சரியான விடை டி. விபச்சாரக்காரர். விபச்சாரம் பண்ணுகிறவனுக்கு எது ஒழியாது? ஏ. நிந்தை, பி. ஆசை, சி. சந்தோஷம், டி. சமாதானம். சரியான விடை ஏ. நிந்தை. ஸ்திரீயை பற்றிய எரிச்சல் புருஷனுக்கு எதை உண்டு பண்ணும்? ஏ. கோபம், பி. தைரியம், சி. இரக்கம், டி. மூர்க்கம். சரியான விடை டி. மூர்க்கம். நீதிமொழிகள் ஆறாவது அதிகாரத்தில் எத்தனை வசனங்கள் உள்ளன? ஏ. முப்பத்தி ஐந்து, பி. முப்பத்தி ஆறு, சி. முப்பத்தி ஏழு, டி. முப்பத்தி ஒன்பது. சரியான விடை ஏ. முப்பத்தி ஐந்து.